கன அளவு மாற்றம். நோக்கம்: கோளத்தின் கன அளவை உருளையின் கன அளவாக காணுதல். இருபத்தோரு மீட்டர் ஆரமுடைய கோளத்தின் கன அளவு முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு கனமீட்டர் என்பது எப்படி? கோளத்தின் கன அளவு நாலு பை மூணு பை ஆர் கியூப். நாலு பை மூணு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்று முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. சிலிண்டரின் கன அளவு pi r square h. Pi r square h என்பது முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. ஆர் ஸ்கொயர்டு ஹச் என்பால் இந்த பையையும் ஆர் பையையும் பையை அந்த வலது பக்கம் கொண்டு வருக. முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு இன்ட்டு ஏழு பை இருபத்தி ரெண்டு சீக்கோட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு பை இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டால் அடிக்க R square plus h equal to பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு. அப்படி என்றால் ஆரம் என்ன, உயரம் என்ன? ஆர் ஸ்கொயருக்கான காரணிகளை காண்க. பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு ரெண்டால் வகுக்க ஆறாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு, மூணால் வகுக்க ரெண்டால் வகுக்க மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு, மூணால் வகுக்க ஆயிரத்தி இருபத்தொம்போது, திருப்பி மூணால் வகுக்க முந்நூற்றி நாற்பத்தி மூணு, ஏழால் வகுக்க நாற்பத்தொம்போது, ஏழால் வகுக்க ஏழு ஏழு இன்ட்டு ஒன்று. இப்போ ஆர் ஸ்கொயர் சீக்வல் டு மூணு இன்ட்டு மூணு ஹச் இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ஆ ஏழு இன்ட்டு ஏழு ஏழு மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு. ரெண்டு இன்ட்டு ரெண்டு ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு ஆ ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு. ரெண்டு இன்ட்டு ரெண்டு மூணு இன்ட்டு மூணு ஏழு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏழு இன்ட்டு ஏழு ஏழு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. ஆறு என்பது ரெண்டு என்றால் ஆர் ஸ்கொயர்டு என்பது நாலு. ஆறு என்பது மூணு என்றால் மூணு பெருக்கல் மூணு ஒம்பது ஆறு ஸ்கொயர்டு. ஆறு என்பது ஏழு என்றால் ஏழு பெருக்கல் ஏழு ஆறு ஸ்கொயர்டு. ஆரம் என்பது ஆறு என்றால் ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. பதினாலு எப்படி வந்தது என்றால் ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு இன்ட்டு பதினாலு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஆறு ஸ்கொயர்டு ஹச். உயரம் வந்து அறுபத்தி எட்டு, ஆரம் இருபத்தொன்று, ஆறு ஸ்கொயர்டு நூற்றி நா நானூற்றி நாற்பத்தி ஒன்று, உயரம் இருபத்தி எட்டு, நாற்பத்தெட்டு ஆரம் என்றால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு ஆறு ஸ்கொயர்டு உயரம் ஏழு. மீண்டும் கவனிக்க, ஆரம் ரெண்டு என்றால் ஆறு ஸ்கொயர் நாலு, உயரம் மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆறு ஸ்கொ ஆறு மூணு என்றால் ஆறு ஸ்கொயர் ஒம்பது ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு. ஆரம் ஏழு என்றால் ஆறு ஸ்கொயர் நாற்பத்தொம்போது, உயரம் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆறு என்பது ஆரம் என்றால் முந்நூற்றி நாற்பத்தி மூணு உயரம்.
ஆகவே ஒவ்வொரு காய்கறி செடிகளும் ஓர் சிலிண்டர் என்ற முறையில் ஏழு சிலிண்டர் உண்டாகிறது. சிலிண்டர்கள் விவரம்: சிலிண்டர் ஆரம், சிலிண்டர் உயரம், அதனுடைய கன அளவு. சிலிண்டர் ரெண்டு, சிலிண்டர் உயரம் மூவாயிரத்தி ஐம்பத்தேழு, சிலிண்டர் ஆரம் மூணு, உயரம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, சிலிண்டர் ஆரம் ஏழு, சிலிண்டர் உயரம் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சிலிண்டர் ஆரம் ஆறு, முந்நூற்றி நாற்பத்தி மூணு, சிலிண்டர் உயரம் ஆரம் பதினாலு ஆனால் அறுபத்தி மூணு உயரம், சிலிண்டர் ஆரம் இருபத்தி ஏழு ஆனால் இருபத்தி எட்டு உயரம், நாற்பத்தி ரெண்டு ஆனால் ஏழு உயரம். முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது எல்லாத்துக்கும் ஒரே கன அளவாக அமைகிறது. இவைகள் எந்த எந்த சுமாரா எந்த சிலிண்டரையும் பயன்படுத்தலாம். இதில் உயரம் மைனஸ் ஆரம் வித்தியாசம் என்ற குறைந்த சிலிண்டர் சிலிண்டர் இருபத்தெட்டு மைனஸ் இருபத்தொன்று சீக்கிரம் ஏழு எனினும் சிறந்தது என்று தனித்து பார்க்க இயலவில்லை. தேவைதான் இது இங்கு மிக முக்கியம். எந்த உருவத்தின் கன அளவை வேறு ஒரு கன அளவாக மாற்றலாம், பரப்பை காண அளவாக மாற்றலாம் என்பது என் எண்ணம்.